வாங்க, நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்சி மாவட்டம் மணப்பாறை அப்படிங்கிற பகுதியில் வந்து நம்ம ரெகுலராக நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நமக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி எடுக்காமல் அதுக்கப்புறம் ஒரு லிங்க்கில் கிடச்சி அவங்கள்ட்ட நல்லா நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு 3.5 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருப்போம். இது வரைக்கும் ஒரு 7-8 திருப்பு நாங்கள் அவங்கள்ட்ட குட்டி கொடுத்து குட்டி எடுத்திருக்கோம். இப்போ ஒரு 100 குட்டி வளர்ப்புட்டி கொடுத்துருக்கோம். ஜோடி பார்த்திங்கன்னா 11,600ன்னு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கள் ஏரியாவிலேருந்து இவர் பண்ணைக்கு போகிறதுக்கு வண்டி வாடகை பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 15,000 ரூபா குறையாது. ஆனால் நாங்கள் வாங்கின வண்டி வாடகை பார்த்திங்கன்னா 8,000 ரூபா தான். நாங்கள் வந்து 16 ரூபா வாங்கினாலும் அவர் தந்துடுவார். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. ரிட்டன் அவர்கிட்ட ஒரு 30 குட்டி கறி குட்டி இருந்துச்சு. அந்த குட்டி அப்படியே ஏற்றிட்டு வந்துட்டோம். இந்த குட்டி எல்லாமே லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 கிலோ தாராளமாக இருக்கும். எல்லாமே நல்ல ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி. இது ஃபுல்லாக நம்ம கொடுத்தது தான். இதில் ஒரு 30 குட்டி இருக்குது. அதுக்கு முந்தின வாரம் இவர்கிட்ட ஒரு 50 குட்டி எடுத்துட்டோம். மொத்தம் 80 கொடுத்துருந்தோம். அந்த 50 போன லாட்டில் ஏற்றிட்டோம். இந்த மிச்சம் இருக்கிற இந்த 30 குட்டி வந்து நம்ம இந்த லாட்டில் ஏற்றுறோம். அது போக 2 குட்டி வர சண்டை போட்டு கால் ஒடிஞ்சு கிடஞ்சி, ஒரு குட்டி யூரின் போகல அப்படி மாதிரி சொன்னாப்புல. எல்லாமே நம்ம கறி விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். மற்ற ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டை குறைச்சி கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் பண்ணலை. நான் ரொம்ப நமக்கு வேண்டிய ஆள், நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆள், நமக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். ஏன்னா எங்களுக்கும் அவருக்கும் நல்லா தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா 5 ரூபா கூடவோ குறையவோ அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக போகும். இதை தான் நாங்களும் விரும்புகிறோம், அவரும் அதான் விரும்புகிறாரு. இப்போ 100 குட்டி குறையாமல் எடுத்துட்டாப்புல. ஃபஸ்ட்டு 50 50 வளர்த்தாப்புல. இப்போ 100 குட்டி எடுத்து இப்போ பிஸ்னஸ் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்காப்புல. மாதம் எப்படி கேட்கும்போது என்ன சொன்னாப்புல, மாதம் எனக்கு ஒரு 40 ரூபாலேருந்து 50 ரூபா சம்பளம் கிடைக்கி, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படி மாதிரி சொன்னாப்புல. இதே மாதிரி எனக்கு நான் ஒரு 300 குட்டி வளர்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படி மாதிரி சொன்னாப்புல. ஃபஸ்ட்டு 50 வளர்க்கும்போது சொன்னாப்புல, 100 எப்படியா வளர்க்கணும்னு சொன்னாப்புல. ஒரு 3 பேஜ் எனக்கு 100 வந்துட்டாப்புல. கண்டிப்பாக ஒரு 300 குட்டி வளர்க்கணுங்கிறது அவருக்கும் ஆசை, எங்களுக்கும் நல்லபடியாக இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்குங்க, நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே நல்லா தரமாக வளர்த்துருப்பாப்புல. இவர் குட்டி எல்லாமே 60% கறி தாராளமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த குட்டிகளை கொண்டு வந்து நம்ம வந்து ஒரு 3 கடைகளுக்கு கொடுத்துட்டோம். ஒவ்வொரு கடைக்கும் 12 குட்டி, 10 குட்டி. அதுபோல் நம்ம கடைக்கு வாரம் வாரம் ஒரு 250 குட்டியில் 300 குட்டி நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாதமாக எடுத்து எல்லா கடைகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாரத்துக்கு 200 குட்டி. இது ஃபுல்லாமே மேச்சேரி. இது நம்ம கடைக்கு தான் எடுத்திருந்தோம். மொத்தம் ஒரு 60 குட்டி. சராசரி எடையை பார்த்திங்கன்னா ஒரு 27 கிலோ 28 கிலோ தரத்தில் இருந்துச்சு. எல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே தெளிவாக இருக்கும். எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். எல்லாமே காலையில் கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி 6:30 மணி இருக்கும். எம்டி ஸ்டோக்கில் வெயிட் போட்டு வாங்குகிறோம். எல்லாமே மேச்சேரி, எல்லாமே மொட்டை தான். கொம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 10 குட்டியில் 2 குட்டி தான் கொம்பு இருக்கும். மற்றபடி எல்லாமே மொட்டையாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.